Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Hare Hare. Hare Krishna Hare Krishna Hare Krishna.
செஞ்சுக்கிட்டே போறாரு. ஒரு மடத்துல பாக்குறாரு, அங்க ஒரு சாமியார் வந்து நல்லா குண்டா இருக்காரு. உடனே அவர்கிட்ட கேட்கிறாரு, பார்த்தா சரி சாமியார் நல்லா சாப்பிட்றாரு போல் இருக்கு, நம்மளும் போனா நல்லா கிடைக்குன்ட்டு கேட்குறாரு. நான் இங்க சேர்த்துக்கிறவா அப்படின்னு. எனக்கு வந்து பெருசாலாம் செய்ய தெரியாது, சாப்பிடுவேன், இது பண்ணுவேன், ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டார். உள்ள கூப்பிட்டு வச்சு டெய்லி மூணு வேளையும், நான் அங்கே ரெண்டு வேளை தான் சாப்பாடு. பொதுவாக ஆசிரமங்கள்ல ரெண்டு வேளை தான் சாப்பாடு. நம்ம எத்தனை வேளை சாப்பிடுவோம்? மூணு வேளை தானா? கூடால வடை போண்டா டீ எப்படி சாப்பாடுங்க. அவர் வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்கங்க. உடனே கேட்குறாரு, ஏன் ரெண்டு வேளை எனக்கு வந்து ரொம்ப பசிக்குமே, பரவாயில்ல மதிய சாப்பாடை நீ வேணா கொஞ்சம் எடுத்து வச்சுக்க, நைட்டு சாப்பிட்டுக்கன்றான். அவர் டெய்லி சாப்பிட்டே வர்றாரு. அப்படியே ஆகி ஏகாதசி வந்துருச்சு பதினஞ்சு நாள்ல. இன்னும் இன்னைக்கு அடுப்பை யாரும் பத்த வைக்கல, என்ன காரணம்? இன்னைக்கு சாப்பிட சாப்பிட மாட்டாங்களா? நேரா குருட்ட போய், குருவே எனக்கு ரொம்ப பசிக்கும், பசி என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது. சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு மட்டும் மூணு வேளைக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு காய்கறிகள் எல்லாம் கொடுக்க சொல்றேன், நீ தனியா சமைச்சிட்டு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணிடணும். ஆ சரி பகவான், துளசி போட்டு வேண்டிக்க, அவர் எடுத்த பிறகு சாப்பிட்டுக்காரு. சமைக்கிறார், பகவானுக்கு வைக்கிறார். பகவானே வாங்க, உங்களுக்காக நான் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன், எடுத்துக்கோங்க அப்படின்னு டக்குன்னு பகவான் வந்துட்டார். சந்தோஷம் தம்பி அப்படின்னு எடுத்து சாப்பிட்டார். அவருக்கு ஒருத்தருக்கு தான் சாப்பாடு கொடுத்துருந்தார், மொத்தத்தையும் அவர் சாப்பிட்டார். என்ன ஆச்சு அவருக்கு? விரதம் தான், கண்டினியூ ஆயிடுச்சு. சரி பகவான் வந்தாரு. அடுத்த இடம் போய் அடுத்த வாரம் அடுத்த ஏகாதசிக்கு போறாரு. அதே மாதிரி பகவான் இந்த மாதிரி நீங்க குடு குருவை நீங்க கொடுத்தீங்க, இந்த மாதிரி பகவானை கூப்பிட்டு பகவானே சாப்பிட்டாரு அப்படின்னாரு. பகவானே சாப்பிட்டாரா? உங்களுக்கு நிறைய பசி இருக்கும் போல. சரி ரெண்டு ஆளுக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது ஏகாதசிக்கு ரெண்டு ஆளுக்கு சமைச்சாரு. பகவானே வாங்க சாப்பிடுங்க, நைவேத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. பகவான் சீதா தேவியோட வந்து ரெண்டு பேருக்கு சாப்பிட்டு போயிட்டார். அந்த வட்டம் ஏகாதசி விரதம் ஆயிடுச்சு.
மூணாவது தடவை அதே மாதிரி கூப்பிட்டாரு, பகவானே வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு. அப்ப மூணு பேருக்கு சாப்பாடு செஞ்சுட்டாரு பகவான். ரெண்டு பேரும் சீதா தேவியோட நம்மளும் சாப்பிடுறோம். லட்சுமணனை கூட்டி வந்துட்டார். அவங்க மூணு பேரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அந்த வாரம் அந்த வட்டம் ஏகாதசி விரதம் ஆயிடுச்சு. நாலாவது வாரம் நாலாவது ஏகாதசிக்கு அதே மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் அனுமாரையும் கூட்டி வந்துட்டாரு. இப்படியே என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு வட்டமும் கூடிக்கிட்டே இருக்கு. இவர் சாப்பிடவே முடியல. எல்லா ஏகாதசியும் ஆட்டோமேட்டிக்கா விரதம் ஆகி போச்சு. அப்ப வந்து அவர் குருட்ட போய் கேட்கிறாங்க, நிறைய பேர் வந்து சாப்பிடுறாங்க அப்படின்னு. என்னடா இவன் உண்மையிலேயே பகவான் வந்து சாப்பிடுறாங்க, நீங்க வந்து வேணா பாருங்க. அப்புறம் அஞ்சாவது வாரம் அவர் கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணி துளசி வச்சுட்டு பகவானை கூப்பிடுறாரு. பகவான் அவருடைய மொத்த பரிவாரங்களும் வந்துட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா குரு எல்லா வாரமும் இவருக்கு ஆட்டோமேட்டிக்கா பகவான் வந்து விரதம் இருக்க வச்சுட்டார். நம்மளும் அந்த மாதிரி கூப்பிட்டு பாருங்க, வந்தாருன்னா சாப்பாடு அவர்கிட்ட கொடுத்துருங்க. சரியா? விரதம் இருந்து பாருங்க. ரொம்ப அழகான கதை. இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவர் விரதம் இருக்க முயற்சி பண்ணல.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare.
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா. பிரசாதம் வாங்கிக்கங்க.